துலாம் ராசிக்காரர்கள் இயற்கையாகவே சமநிலையை தேடுபவர்கள். அவர்களின் மனதில் பிறந்த முதல் படி எண்ணமே எப்படி எல்லாவற்றையும் சமமாக வைத்து அமைதியை உருவாக்குவது என்பதாக இருக்கும். மேலும் இந்த ராசி சுக்கிரன் மூலம் ஆட்சி செய்யப்படுவதால் அவர்களின் உள்ளத்திலேயே மிக நுணுக்கமான அழகு உணர்ச்சி, மனிதர்களை அணுக்கமாக புரிந்து கொள்ளும் திறன், பிறர் மனதை புண்படுத்தாமல் பேசும் பேச்சு திறன், மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த குணநலங்கள் ஆகியவை நிறைந்திருக்கும். எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் முதலில் அதை அமைதியாக பகுத்து ஆராய்வார்கள். கோபத்தை வெளியில் காட்டாமல் உள்ளுக்குள் அடக்கி வைத்து வாக்குவாதங்களை தவிர்த்து வாழும் தன்மை இவர்களுக்கே இயல்பு. மேலும் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்களை பார்க்க மக்கள் மெல்ல ஈர்க்கப்படுவார்கள். அவர்களின் முகத்தில் இருக்கும் இயற்கையான புன்னகை, கண்களில் இருக்கும் அமைதி, பேசும் போது வரும் மென்மையான குரல் இவையெல்லாம் தன்மையிலேயே ஒரு காந்த சக்தி போல செயல்படும். அவர்கள் அழகு பேணும் குணம் கொண்டவர்கள் என்பதால் அவர்களின் நடைகள், உடை தேர்வு, பேச்சு முறை எல்லாமே ஒரு ராயல் ஃபைன்னஸ் போல இருக்கும். இவர்கள் அருகில் இருந்தாலே ஒரு அமைதி, ஒரு நம்பிக்கை, ஒரு பிரஸ்னஸ் யாருக்கும் தோன்றும். அதனால் கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக பிரகாசிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மேல் மேல் பார்க்கும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் உள்ளே ஒரு ஆழமான சிந்தனை உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். எதையும் முடிவு செய்யும் முன் பல்வேறு கோணங்களில் பார்த்து நிதானமாக முடிவு எடுப்பார்கள். இவர்களுக்கு லாஜிக் மற்றும் எமோஷன் இரண்டுமே சமமாக இருக்கும். அதனால் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் பலருக்கும் பெர்ஃபெக்ட் பேலன்ஸ் போல் தோன்றும். சட்டம், மேலாண்மை, கல்வி, பேச்சுத்திறன், விவாதம், ஆலோசனை போன்ற துறைகளில் துலாம் ராசிக்காரர்கள் அசாதாரணமான பலத்தை காண்பிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அன்பை மிக நேர்மையாக, மிக ஆழமாக தருபவர்கள். அவர்களுக்கு உறவு என்பது சிம்பிளி ஃபீலிங் இல்லை, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒருவரை நேசிக்க தொடங்கியவுடன் அவர்களின் மனமும் மனசாட்சியும் அன்புக்கும் முழுமையாக ஆழ்ந்துவிடும். அவர்களின் பார்ட்னருக்கு அவர்கள் நிறைய அமைதி, நம்பிக்கை, உணர்ச்சி ரீதியான பாதுகாப்பு தருவார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் உறவுகளில் ஃபேர்னஸுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அவர்கள் அளிக்கும் அன்பு சுத்தமானது, கலக்கமற்றது. ஆனால் யாரேனும் அவர்களை ஏமாற்றினால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் பிறருடன் இணைந்து செய்யும் வேலைகளில் அசத்துவார்கள். Team work, communications, negotiation, creativity, administration இவைகளில் இவருக்கு யாரும் இணையாக இருக்க முடியாது. இவர்களுக்கு பிஸ்னஸ்களில் பார்ட்னர்ஷிப் மிகவும் சீராக செல்லும். 2025 2026 கால இடைவெளியில் துலாம் ராசிக்காரர்கள் பெரிய வளர்ச்சி, திடீர் சாதனை, எதிர்பாராத உயர்வு, புதிய முதலீடு வாய்ப்புகள் ஆகியவற்றை பெறும் காலம். வேலை மாற்றம், பதவி உயர்வு, புதிய ஸ்கில் குரோத் போன்றவை துலாம் ராசிக்காரர்களை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். குறிப்பாக துலாம் ராசியில் செல்வம் போடுவது வேவு போல இருக்கும். ஒரே நேரத்தில் பெரிய பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகிவிடும். சுக்கிரன் கிரகத்தால் இவர்களின் கைவரவு நின்று போகாது. பணம் தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்தில் வந்து செல்லும். நடுப்பகுதி முதல் துலாம் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஃபைனான்சியல் டேர்னிங் பாயிண்ட் காணும் வரும் வருது. வீட்டுக்கான அட்வான்ஸ், நிலம் வாங்கும் சிந்தனை, வங்கி கணக்கில் அதிக வரவு, பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் இவை அனைத்தும் சாத்தியம்.
குறிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் கான்ஃப்ளிக்ட்களை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் மனதில் அமைதி, சமநிலை, அழகு இவை மூன்றும் தான் முக்கியம். அதனால் லோட், அக்ரஸிவ், டொமினேட்டிங் சூழல் அவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு விஷயம் தவறு என உணர்ந்தால் அவர்கள் மென்மையாகவே இருந்தாலும் தங்களுடைய பொசிஷனை வலுப்படுத்துவார்கள். அவர்களின் குணத்தை உணராதவர்கள் இவர்கள் பலவீனம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் மன உறுதி மிகப்பெரியது. அவர்கள் உடனே ரியாக்ட் செய்ய மாட்டார்கள். ஆனால் ரியாக்ட் செய்வதற்கு முன் முழு சூழலையும் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். மேலும் இந்த ராசிக்கு வாழ்க்கையில் பல பெரிய மாற்றங்கள் திடீரென்று வரும். ஒரு புதிய நண்பர், ஒரு புதிய வேலை, ஒரு எதிர்பாராத வாய்ப்பு, ஒரு திடீர் பயணம் இவை துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றிவிடும். 30 வயதிற்கு பிறகு இவர்களின் வாழ்க்கை ஒரு புதிய உயர்நிலைக்கு மாறும். 40 வயதிற்கு பிறகு ஸ்டெபிலிட்டி அதிகரிக்கும். அன்பு, குடும்பம், செல்வம், வீடு, வாகனம் எல்லாமே ஒரே ஒரு growth கிராப் போல மேலே செல்லும். மேலும் அவர்கள் மிக நல்லவர்கள் என்றாலும் துலாம் ராசிக்கு சில ரகசிய பலவீனங்கள் இருக்கும். முடிவெடுக்க சற்றே தாமதம், எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அழுத்தம், தனியாக இருக்கும் போது மனவேதனை, உணர்ச்சியை வெளியே சொல்லாத பழக்கம், ஃப்ரெண்ட்லி ஆனால் டீப் ட்ரஸ்ட் கொடுக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இவையெல்லாம் அவர்களின் நல்ல குணங்களின் பக்க விளைவுகளே. மேலும் அடுத்த ஆண்டுகளில் துலாம் ராசிக்காரர்கள் பார்க்க போகும் முக்கிய மாற்றங்கள்: எதிர்பாராத கேரியர் growth, business வளர்ச்சி, புதிய ப்ராப்பர்ட்டிஸ், லாங் டேர்ம் சேவிங் அதிகரிப்பு, ஓய்வில்லாமல் வரும் நல்ல வாய்ப்புகள், அன்பில் நிலைத்துறவு, குடும்பத்தில் சந்தோஷம், உள்மன நிறைவு. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு அழகான தோட்டம் போன்றது. எத்தனை வெளிப்புற அழுத்தம் இருந்தாலும் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் உணர்ச்சி, சாஃப்ட்னஸ் அழியாது. அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அவர்களின் கிரைன் ஸ்டைலின் எமோஷனல் லேயர் மிக தெளிவாக தெரியும். ஆனால் ஒருவரால் மனம் புண்படும் போது அவர்கள் நேரடியாக கோபப்படம் காட்ட மாட்டார்கள். சத்தமில்லாமல், கண்ணுக்கு தெரியாமல் கிராஜுவலி அந்த மனிதர்களிடமிருந்து விலகி போய் விடுவார்கள். இதனால் பலர் அவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் தவறாக எண்ணுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் ரசிகத்தன்மை, மனக்கவலை, டீப் இந்த ராசியை மிகவும் தனித்துவமாக மாற்றுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியானவர்கள் போல தோன்றினாலும் அவர்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி மிக உயர்ந்தது. அவர்கள் குழுவை ஒற்றுமையுடன் வைத்திருக்கக்கூடிய திறன் கொண்டவர்கள். தேவையான போது அவர்கள் இலக்கை மிக நேராகவும் துல்லியமாகவும் அடையும் வரை போக்கஸ் செய்து நிறுத்த மாட்டார்கள். இவர்களின் கிளாம் அத்தாரிட்டி மற்றவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கலகலப்பான சூழலை நிமிடம் ஒன்றில் அமைதியாக்கும் திறன் இவர்களுக்கே உரியது. அதனால் துலாம் ராசிக்காரர்கள் பல சமயங்களில் டீம் லைனின் சொல்லாமல் சொல்லும் பாசாக மாறிவிடுவார்கள். சுக்கிரன் இவர்களின் ஆட்சியாளர் என்பதால் துலாம் ராசிக்காரர்களுக்கு கலை என்பது ஒரு உயிர்காற்று போன்றது. அவர்கள் அணியும் ட்ரெஸ், அவர்கள் வைத்திருக்கும் பொருட்கள், அவர்கள் அலங்காரங்கள், ஈவன் அவர்களின் ஹேண்ட்ரைட்டிங் கூட ஏஸ்தட்டிக்ஸ் டச் கொண்டதாக இருக்கும். அவர்கள் போட்டோகிராஃப்ஸ் எடுக்கும் விதம், social media style, colour choice, interior decor taste இவை அனைத்தும் எலிகன்ஸ் ஆக கலக்கப்படும். கலை, இசை, நடனம், design, content creation, editing, painting போன்ற துறைகளில் அவர்கள் நேச்சுரல் எக்ஸ்பர்ட். அவர்கள் கிளாரிட்டி சாதாரண கிரியேட்டிவிட்டி இல்லை, அது பேலன்ஸ்டு பியூட்டி.
ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரே வேலைக்குள் நிலைத்திருப்பவர்கள் அல்ல. வாழ்க்கையின் பல கட்டங்களில் திடீர் ப்ரொஃபஷனல் ஷிஃப்ட் வர வாய்ப்புகள் அதிகம். ஆரம்பத்தில் படித்த துறையில் இல்லாமல் வேறொரு துறைக்கு செல்லலாம். ஆனால் அந்த மாற்றம் அவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். இவர்களுக்கு suitable jobs law, advocacy, public relations, human resources, counselling, banking, finance, art, designing, content creations, overseas job, government services. காலத்தின் போக்கில் அவர்கள் ஸ்லோ ஸ்டார்ட் கொடுத்தாலும் மிடில் ஏஜில் அவர்கள் ஒரு பெரிய உயரத்தில் தூக்கப்படுவார். அதே போல துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஹார்மோனியை அதிகமாக நினைப்பவர்கள். எந்த தகராறும் உருவாகக்கூடாது என்பதற்காக தாங்களே பல சமயங்களில் அட்ஜஸ்ட் செய்து விடுவார்கள். வீட்டில் அமைதி இருக்க வேண்டும் என்பதற்காக யாரும் கவனிக்காத சாக்ரிஃபைஸ்களையும் சைலண்ட்லி செய்து விடுவார்கள். இவர்கள் குழந்தைகளுடன் மிகவும் சாஃப்டாகவும் அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் நடந்து கொள்வார்கள். பெற்றோர்களை மிக மதிப்பார்கள். பெற்றோருக்கு எந்த தேவையும் இருந்தாலோ உடனே செய்ய தயாராக இருப்பார்கள். இவர்களின் குடும்பத்தில் அவர்களை அனைவரும் ஒரு பிரிட்ஜ் ஆஃப் பீஸ் போல பார்க்கிறார்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில காலங்களில் அதிர்ஷ்டம் பெரியதாக திறக்கும். திடீர் ப்ரொமோஷன்ஸ், வெளிநாட்டு வாய்ப்பு, வீட்டுக்கான அட்வான்ஸ், புதிய business beginning, lottery type luck, எதிர்பாராத வரவு, இந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காம் பீரியட்ஸ் பிறகு வரும். 2026 2029 காலம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பெரிய வரலாறு உருவாக்கும் வருடங்கள். இந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழ்க்கையை முழுமையாக ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அன்பில் துலாம் ராசிக்காரர்கள் எக்ஸ்ட்ரீம் லாயல். அவர்கள் ஒருவரை வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து விட்டால் அந்த உறவின் ஒவ்வொரு நொடிக்கும் வேல்யூ கொடுப்பார்கள். அவர்களின் பார்ட்னருக்கு நிறைய அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய கேர், மனதுணை, தன்னம்பிக்கை, ஊக்கம், அமைதி இவற்றை அளிப்பார்கள். ஆனால் யாரேனும் இவர்களின் நம்பிக்கையை துரோகம் செய்தால் துலாம் ராசிக்காரர்கள் மனதிலிருந்தே அந்த மனிதரை நீக்கி விடுவார்கள். அவர்கள் திரும்பி பார்க்க மாட்டார்கள். அரிதாகவே காணப்படும் சில சூப்பர் பவர்ஸ் துலாம் ராசியில் இருக்கும். மற்றவர்களின் மனநிலையை உடனே புரிந்து கொள்ளும் திறன், எந்த சூழலையும் அமைதியாக்கும் சக்தி, அழகான கருத்துக்களை உருவாக்கும் creativity, deep initiative feeling, balance decision making, அழகு ஹார்மோனி ஜாம் மூலம் இன்ஃப்ளூயன்ஸ் செய்யும் திறன், இது அவர்களை ஸ்பெஷல் கேட்டகரிக்கு எடுத்து சொல்கிறது. அதே போல துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம் அமைதி, அன்பு, சமநிலை, அழகு ஆகியவற்றில் உலகத்தில் பரப்புவது. அவர்களின் நடப்புகள், பேச்சு, சிந்தனை இவையெல்லாம் ஹார்மோனியை உருவாக்கும் நம் உலகத்திற்கு ஒரே பெரும் கிஃப்ட். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் வெளியே எவ்வளவு மென்மையாக அமைதியாக பேசினாலும் அவர்களின் உட்புற மனதில் ஒரு ஒகிசியன் லெவல் ஸ்ட்ரென்த் இருக்கும். வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர் பேனிக்காக மாட்டார்கள். நல்லது நடக்கும், நிலை திரும்பும் என்ற ஹோப் அவர்கள் உள்ளத்தில் எப்போதும் உயிரோடு இருக்கும். அவர்கள் மனம் புரோக்கன் ஆனாலும் மீண்டும் அமைதியை உருவாக்குகிற சக்தி இவர்களுக்கே உரியது. மற்ற ராசிக்காரர்கள் கொலாப்ஸ் ஆகும் இடத்திலும் துலாம் ராசிக்காரர்கள் சைலண்டாக point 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 life time rebuild செய்வார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மனிதர்களை மனதில் ஏற்றுக்கொண்டால் லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஷிப் வழங்குவார்கள். அவர்களின் நண்பர்களுக்கு அவர்கள் ஒரு சைலண்ட் சப்போர்ட்டர். நண்பர்கள் எந்த பிரச்சனையும் சொல்லாமல் மனதில் வைத்துக் கொள்வதற்கு துலாம் ராசிக்காரர்கள் நல்ல லிசனர்ஸ். அவர்கள் நண்பர்களை புரிந்து கொள்ளும் விதம் எக்ஸ்ட்ரானரி யாரேனும் மனமுடைந்தால் முதலில் ஆறுதல் சொல்ல முன் வருவார்கள். நண்பர்களுக்கு அவர்கள் இரட்டை குணம். ஒரு பக்கம் சாஃப்ட் கம்பேனியன், மற்றொரு பக்கம் பவர்ஃபுல் அட்வைசர். அதனால் துலாம் நண்பர்கள் இருப்பது வாழ்க்கையில் ஒரு பெரிய வரம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாலேஜ் என்பது வெறும் தகவல் அல்ல, அது அவர்கள் பெர்சனாலிட்டியின் ஒரு முக்கிய அங்கம். அவர்கள் வெளிச்சமிக்க தகவல்களை மட்டுமே மனதில் வைத்திருக்க விரும்புவார்கள். இவர்களுக்கு psychology, philosophy, human nature, art and design, culture, history இவற்றில் அதிக ஈர்ப்பு. அவர்கள் படிக்கும்போது நிறைய இமேஜினேஷன் சேர்த்து படிப்பார்கள். அதனால் அவர்களின் அறிவு டெப்த் மிகுந்ததாக இருக்கும். அவர்கள் ஒரு விஷயம் அறிந்தால் அதை ஆஸ்தட்டிக்காக எக்ஸ்பிளைன் செய்வார்கள். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுவதும் சில ஸ்பெசிபிக் ஏஜ் டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருக்கும். 18 age first self awareness, 24 years responsibility take over, 30 age major relationship clarity, 33லேருந்து 35 career turning point, 40 age stability peak, 44லேருந்து 47 financial expansion, 50 age peaceful life. இந்த வயதுக்குள் அவர்களின் வாழ்க்கையின் சாப்டர்ஸ் போல செயல்படும். ஒவ்வொரு சாப்டரிலும் அவர்களுக்கு ஒரு புதிய லெசன்ஸ் கிடைத்து நெக்ஸ்ட் லெவல் பர்சனாலிட்டி இமேஜ் ஆகும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பார்க்கும் போது மாடர்ன் மைண்டட் போல இருந்தாலும் அவர்களின் உள்ளே மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி உள்ளது. அவர்கள் deja vus moments, strong intuitions, symbolic dreams, inner emotional sickness இவற்றை அடிக்கடி அமைப்பார்கள். நேச்சர் என்னுமிடம் மென்மையான இசை, அமைதியான சூழல், தியானம் இவைகளுடன் அவர்களின் ஆன்மா சயின்டிபிக் ஆகும். சில சமயங்களில் அவர்கள் உண்மையில் பேசாமல் கூட மற்றவர்களின் ஃபீலிங்கை புரிந்து கொள்வார்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இறுதியில் ஒரு முக்கிய பாதையில் நிற்கும். அந்த பாதை அமைதி, செல்வம், நல்ல பெயர், குடும்ப மகிழ்ச்சி, கிரியேட்டிவ் சர்டிஃபிகேஷன்ஸ், சமூகத்தில் மரியாதை இவற்றை ஒன்றாக சேர்க்கும் போது கோல்டன் பாத். அவர்கள் வாழ்நாளின் இறுதியில் அவர்கள் இருந்த பாதை தவறானது இல்லை, எல்லாமே யூனிவர்ஸ் டிசைன் செய்த ஹார்மனி என்று உணர்வார்கள். அதாவது துலாம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய குவாலிட்டி என்னவென்றால் அவர்களால் யாருடைய முகத்தை பார்த்தாலோ பேச்சை கேட்டாலோ எனர்ஜியை உணர்ந்து விட முடியும். ஒருவருக்கு என்ன ப்ராப்ளம், அவர்கள் என்ன உணர்கிறார், அவர் சொல்லாமல் மனதில் என்ன வைத்திருக்கிறார், இதெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் செகண்டுக்கு புரிந்து கொள்வார்கள். இந்த மைண்ட் ரீடிங் குவாலிட்டி அவர்களுக்கு கிஃப்ட். அதனால் அவர்கள் தவறான மனிதரை அணுகவே மிக குறைவு. உறவுகளை ஸ்ட்ராங்காக ஃபீல்டு செய்யும் போது ஒவ்வொருவரின் பர்சனாலிட்டியை டீப்பாக அனலைஸ் செய்துதான் அவர்களுடைய இடம் தருவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஸ்ட்ரெஸ்ஸை வெளியே காட்ட மாட்டார்கள். உடனே கிரையிங், ஆங்கர், ஆர்கியூங் போன்ற ரியாக்டிவ் ரெஸ்பான்ஸ் இவர்களுக்கு கிடையாது. அவர்கள் மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஸ்லோவாக ஆர்கனைஸ் செய்து சைலன்ஸில் அதை டிசைவ்லி செய்வார்கள். இவர்களின் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பேட்டர்ன் முதலில் ஓரளவு டிஸ்டன்ஸில் போய் காம் ஆக இருப்பார்கள். பின்னர் ப்ராப்ளமை லாஜிக்கலாக அனலைஸ் செய்வார்கள். பிறகு பெஸ்ட் சொல்யூஷனை மெதுவாக செயல்படுத்துவார்கள். முடிந்த பின் மனதில் ஒரு பெரும் ரிலீஃப் பெறுவார்கள். அவர்களின் காம் ப்ராப்ளம் சால்விங் அப்ரோச் வாழ்க்கையில் அவர்களை உயரமான இடத்திற்கு கொண்டு செல்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை விரயம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் பணத்தை வேல்யூ செய்தாலும் அதன் மீது அப்சஷன் இருக்காது. அவர்களின் மணி நேச்சர் யூனிக்யூ. அவர்கள் கிளவராக சேவ் செய்வார்கள். அன்னெசரி எக்ஸ்பென்ஸை அவாய்ட் செய்வார்கள். நல்ல குவாலிட்டி இருக்கும்போது மட்டுமே வாங்குவார்கள். தங்கள் தேவைக்கு மட்டும்தான் செலவு செய்வார்கள். எப்போதும் ஃபியூச்சர் செக்யூரிட்டி என்று நினைப்பார்கள். அதனால் இவர்களின் லைஃபில் எக்கனாமிக் ஸ்டெபிலிட்டி அதிக காலம் தொடரும். அதிக பணம் கிடைத்தாலும் கூட அவர்கள் கிரவுண்டடாக இருப்பார்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை சில்டிஸாக அல்லது டெம்பரவரியாக நடத்த மாட்டார்கள். அவர்களின் மெச்சூரிட்டி லெவல், கோபம் வந்தாலும் பேசும்போது ரெஸ்பெக்ட்ஃபுல் டன், அதாவது பார்ட்னர் தூங்கும் நேரத்தில் டிஸ்டர்ப் செய்யாமல் நிறைய கவனிப்பு, எந்த பிரச்சனையும் காம்லி டிஸ்கஸ் செய்து தீர்வு, தேவையில்லாத ஃபைட்ஸ் அவாய்ட், பார்ட்னரை எமோஷ்னலாக செக்யூர் ஃபீல் செய்ய வைக்கும். அவர்களின் லவ் ஸ்டைல் மிக டீப், சின்சியர், ரெஸ்பெக்டிவ்லி. இவர்களை கம்பேனியன் ஆக பெற்றவர்கள் லைஃப் லாங் லக்கி. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் எப்போதும் சிரித்து மகிழ்ச்சியாக தோன்றினாலும் உள்ளுக்குள் நிறைய சிந்தனைகளின் சூழலில் மாட்டிக்கொள்வார்கள். அவர்கள் மனிதரிடையே சமநிலை, இடையூறு இல்லாமை, சண்டை இல்லாமை போன்றவற்றையே மிகப்பெரிய செல்வமாக கருதுவார்கள். யாராவது கோவப்படுவது அல்லது வேறுபட்ட கருத்து சொல்வது கூட இவர்களின் மனதுக்கு அலைப்பாய்ச்சலாக மாறிவிடும். இவர்கள் எதையும் ஒரே நேரத்தில் பல கோணங்களில் பார்த்து ஆராய்வார்கள். அதனால் முடிவெடுக்கும் முன் மனம் குழம்பி நிற்கும் நிலையும் வரும். ஆனால் இந்த போராட்டமே இவர்களை வாழ்க்கையில் மிகுந்த விவேகமுள்ளவர்களாக உருவாக்குகிறது. மன அமைதிக்காக துலாம் ராசிக்காரர்கள் இயற்கையுடன் சில நொடிகள் ஒன்றுபடுவது, மனதை தெளிவாக்கும் செயல்களை செய்வது, எந்த நிலைமையிலும் தங்களை தாங்களே புரிந்து கொள்ள முயற்சிப்பது இவர்கள் வாழ்வின் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் மென்மையாகவும் அமைதியாகவும் இருப்பதால் பலரும் இவர்களுக்கு வலிமை குறைவாக உள்ளது என்று தவறாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் இவர்களின் உள்ளார்ந்த வலிமை பார்ப்பவர்களுக்கு தெரியாது. ஒருவரை ஒருவராக இணைக்கும் திறன், பிளவை பூர்த்தி செய்யும் திறன், தகராறு ஏற்பட்ட இடத்தில் ஒற்றுமையை விதைப்பது போன்ற ஆழமான சக்தி இவர்களிடம் உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் நிதானம் காக்கும் திறன் இவர்களிடம் மிகப்பெரிய மறைமுக ஆயுதமாகவும், மற்றவர்கள் பெரும்பாலான நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பார்க்கும் விஷயங்களையும் துலாம் ராசிக்காரர்கள் அமைதியான மனத்துடன் பார்த்து சிந்திப்பார்கள். இவர்களின் மன உறுதி மென்மையோடு கலந்திருக்கும் தன்மை காரணமாக ஆபத்தான சூழல்களுக்கு கூட அவர்கள் சமநிலையை பிடித்து வாழ்வை முன்னேற்றுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்வதற்காக வரவில்லை. அவர்களுக்குள்ளே பிறக்கும் ஒரு இயற்கையான உயர்வு, நாடு உணர்வு எப்போதும் இருக்கும். பொருளாதாரம், புகழ், மரியாதை, அறிவு, குடும்ப நிலை, உறவு எல்லாவற்றிலும் சமநிலை இருந்தாலே அவர்களுக்கு சந்தோஷம். இவர்களுடைய கனவுகள் பெரும்பாலும் தனக்காக மட்டுமல்ல, குடும்பத்திற்காக, அவர்களை நம்பி நிற்கும் மனிதர்களுக்காகவும் இருக்கும். இவர்கள் எவரையும் புண்படுத்தாமல் எல்லோரிடமும் நல்லபடி பேசிக்கொண்டு சமூகத்தில் உயர்ந்த இடத்தை அடைவதற்கான ஒரு ரகசிய குறிக்கோளையும் வைத்திருப்பார்கள். இவர்களின் கனவுகள் மென்மையாக தோன்றினாலும் அவற்றை நிறைவேற்றும் நேரத்தில் மிக தெளிவான திட்டத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படுவார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அன்பு என்றால் அது உண்மையா, அன்பை எப்படி பாதுகாக்க வேண்டும், ஒருவரை எப்படி என்றும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் அழகாக அறிந்திருப்பார்கள். உறவுகளின் நம்பிக்கை, மரியாதை, இருவர்களுக்கும் இடையே சமநிலை ஆகியவற்றையே அவர்களின் அன்பின் அடிப்படையாக கருதுவார்கள்.
ஒருவரை நேசித்து விட்டால் அவர்களிடம் முழு மனதையும் அர்ப்பணித்து விடுவார்கள். இவர்களின் சிரிப்பு, பேசும் விதம், தாராளம், அமைதி எல்லாம் சேர்ந்து ஒரு மாயமான ஈர்ப்பை உருவாக்கும். துலாம் ராசிக்காரர்கள் அருகில் இருப்பவர்களுக்கு மன அமைதியை தரும் சக்தி கொண்டவர்கள். இவர்களின் அன்பு, சொந்தம், பொறுப்பு, நம்பிக்கை, அமைதி கலந்த ஒன்று. வாழ்நாள் முழுவதுமே ஒருவரை தூக்கி கொண்டு செல்லும் வலிமை இவர்களிடம் உள்ளது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்கள் வெளி உலகத்தோடு பேசும்போது மிகவும் எளிமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொள்வார்கள். ஆனால் அவர்களின் மனதுக்குள் ஒரு தனி சிந்தனை உலகமே இருக்கும். இந்த உலகில் அவர்கள் பல விஷயங்களை மிக ஆழமாக ஆராய்வார்கள். ஒரு நிகழ்வு நடந்தால் அது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, இதில் எத்தனை உணர்வுகள் செயல்பட்டது, எதிர்காலத்தில் இது எவ்வாறு மாறும் போன்ற விவரங்களை அவர்கள் யாரும் அறியாமல் உள்ளுக்குள் மிகவும் நுணுக்கமாக பாகுபடுத்தி பார்க்கும் திறன் கொண்டவர்கள். இவர்களுக்கு மனதோடு பேசிக்கொள்ளும் தன்மை அதிகம். சில நேரங்களில் இதே தன்மை காரணமாக அவர்கள் தங்களுடைய உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்தாமல் உள்ளேயே அடக்கிக் கொள்வார்கள். ஆனாலும் இதுவே அவர்கள் வயதில் வளர வளர மிகுந்த அறிவிலும் நிதானத்திலும் முன்னேற உதவும் அடித்தளமாக மாறிவிடும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் உருவாக்கும் நல்ல ஆற்றல் காரணமாக மக்கள் அவர்களை விரும்புவதற்காகவே வருவார்கள். அவர்களுக்கு பேசும் விதத்தில் இருக்கும் ஓர் இனிமை, சண்டையில்லாமல் கருத்துக்களை சொல்லும் திறன், அமைதி பேணும் மனநிலை ஆகியவை அவர்களை சமூகத்தில் தனித்துவமாக காட்டும். பலர் கருத்து வேறுபாட்டில் உடைந்து போகும் நேரத்தில் துலாம் ராசிக்காரர்கள் அமைதியை விதைத்து சூழலை பசுமைப்படுத்துவார்கள். அவர்கள் கையை நீட்டினால் பொதுமக்கள் உடனே நெருங்கும் ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். சமூகத்தில் இவர்களின் செல்வாக்கு குரல் கொடுக்காமல் கூட பரவிவிடும். பழக்கமானவர்கள் இவர்களை நம்பிக்கையின் தூணாக காண்பார்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் அமைதியை விரும்புபவர்களாக இருந்தாலும் அவர்களின் உள்ளே ஒரு நிழல் போன்ற இடையறாத போராட்டம் நடக்கக்கூடும். தன்னுடைய மனசாட்சியை காப்பது, பிறரை புண்படுத்தாமல் இருப்பது, எல்லோரையும் திருப்திப்படுத்துவது போன்ற எண்ணங்கள் இவர்களின் மனதில் மிக ஆழமாக பதிந்திருக்கும். இந்த தன்மையே சில சமயம் அவர்களுக்கு தளர்ச்சிகளையும் உருவாக்கலாம். ஏனென்றால் எல்லோரும் திருப்தி அடைவது எப்போதும் சாத்தியமில்லை. ஆனால் இவர்களின் உள்ளார்ந்த நம்பிக்கை, வெளியில் காணப்படும் அமைதி, மனதை சரிவர அடைந்து கொள்வது ஆகியவை இவர்களுக்கு இந்த உள் ஆத்ம போராட்டத்தை வெல்லும் வலிமையை தரும். அவர்கள் எதையும் ஆழமாகவும் நிதானமாகவும் அணுகுவதால் இறுதியில் வெற்றி இவர்களையே தேடி வரும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் நேரடியாக அவர்களுக்கு கிடைப்பது போல தோன்றாது. ஆனால் அவர்கள் வாழ்வில் சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள் வந்து நிற்பார்கள். இது அவர்களுடைய மறைந்த அதிர்ஷ்டத்தின் ஒரு பகுதியாகும். வாழ்க்கையின் முடிவில்லாத சிக்கல்களை சமாளித்து வரும்போது அவர்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு ஆதரவு கையை பெறுவார்கள். இது அவர்களுடைய நல்ல மனதின் பலனாகவும் அவர்கள் விதைக்கும் அமைதியின் விதைகளின் பலனாகவும் கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய நல்ல மனதையும் தாராளத்தையும் கைவிடாமல் தொடர்ந்தால் எந்த தடை வந்தாலும் அதிர்ஷ்டம் அவர்களை காப்பாற்றும். துலாம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் மிக ஆழமான மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த மாற்றங்கள் ஒரே நேரத்தில் வெடித்து விடாது. மெதுவாக உறுதியான முன்னேற்றம் இவர்களுடைய வாழ்வில் ஏற்படும். உறவுகள், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, சமூக உயர்வு ஆகியவற்றில் படிப்படியாக மூடிய கதவுகள் திறந்து புதிய வெளிச்சம் தரும்.
துலாம் ராசிக்காரர்கள் உழைப்பில் உண்மையாக இருந்தால் இவர்களின் பெயர் மதிப்பு உயர்ந்து எதிர்பாராத வெற்றிகள் அவர்களை நோக்கி வருவதை அவர்கள் உணர்வார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பொறுமை உடையவர்கள் என்பதால் தாமதமாக வந்தாலும் அவர்களின் உயர்வு செழிப்புடன் நிலைத்து நிற்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் உள்ளார்ந்த கருணை மிகுந்தவர்கள். ஒருவருடைய துன்பம் பார்த்தால் அது தங்களுடைய மனதிலேயே நடப்பது போல உணர்வார்கள். ஒரு சிறிய பிரச்சனையை கூட மிகப்பெரிய உணர்வுகளோடு எடுத்துக்கொள்வார்கள். தங்களுடன் பழகும் மனிதர்களின் நிலையை, அவர்களின் உள்ளுணர்வை, முகத்தில் தெரியாத வழிகளையும் உணர்வார்கள். இந்த கருணை சில நேரங்களில் இவர்களுக்கு சுமையாக மாறினாலும் அதுவே இவர்களை மனிதர்களுக்கு அன்பு வழங்கும் அரிய உள்ளங்களாக மாற்றுகிறது. மேலும் ஒருவரை நிம்மதி பெற செய்வதற்காக தங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் கொடுக்க தயங்க மாட்டார்கள். இவர்களின் கருணை ஒரு மழைத்துளி போல இல்லாமல் பேருந்தாக வந்து மற்றவர்களின் மனதை தணிக்கும் ஒரு பண்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் மின்னல் போல வந்து விழுவதில்லை. அது துளி துளியாக ஆனால் மிக வலிமையானதாக வருவது இவர்களின் தன்மை. ஒரு விதமாக விதைக்கும் பழமாக காலம் எடுக்கும், ஆனால் மிக இனிமையாக வரும் பலன்களே இவர்களின் வாழ்வில் அதிகம். மெதுவாக உயர்ந்து உறுதியாக நிலை பெற்று முடிவில் செழிப்பு மிகுந்த வாழ்க்கையை நோக்கி மாற்றுகிறது. இவர்களுக்கு நேரடியாக உதவி செய்யாமல் கூட அவர்கள் நல்ல மனிதன் பலன் காரணமாக வாழ்க்கை தானே அவர்களை அழைத்து உயர்த்தும். பிறர் விரைந்து ஓடி அடையும் வெற்றியை விட துலாம் ராசிக்காரர்கள் அடையும் வெற்றி நிலைத்ததும் உடைக்க முடியாததுமான. அதேபோல் துலாம் ராசிக்காரர்களின் பணநிலை ஒரே நேரத்தில் பெருகாது. ஆனால் மெதுவாக நிலையான முறையில் சீரான முன்னேற்றத்தோடு உயர்ந்து கொண்டே இருக்கும். அவர்கள் விரைந்து செல்வதை சேகரிக்க முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் நேர்மையான செயல்கள், சமநிலை முடிவுகள், மற்றவர்களை மதிக்கும் பண்பு ஆகியவை இவர்களின் வாழ்வில் பணம் நலமாயிருக்கும் சக்தியை உருவாக்கும். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பண நெருக்கடியான நேரங்கள் சந்தாலும் அதனை சமநிலை மனதுடன் சமாளித்து தங்களை மீண்டும் எழுப்பிக் கொள்வார்கள். இவர்களுக்கு உதவி செய்யும் மனிதர்கள் திடீரென்று தோன்றி நம்பிக்கையை அதிகரிப்பார்கள். இதனால் அவர்களின் பண அதிர்ஷ்டம் எப்போதும் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சியை தரும். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.